ஹலோ வீவர்ஸ், ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் இந்த கொடையை வச்சு, நீங்கள் அதையும் பாருங்கள். ஆனால் இந்த கொடை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? வானவில் கலரில் இருக்குல்ல, பல வண்ணங்களில் இந்த கொடையை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது இல்லையா? பாருங்கள், இவங்களோட சேர்ந்து இந்த கொடையை பார்க்கும்போது தோட்டத்துக்கே கொடை பிடிச்ச மாதிரி இருக்கு, நன்றாக இருக்கிறது. பாருங்களேன், என்ன ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நூறுரூபாயில் அந்த கொடையை வாங்கி நான் உங்களையும் சந்தோஷப்படுத்தி என்னையும் சந்தோஷப்படுத்தின்றதுல ரொம்ப சந்தோஷம். ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்தீங்களா? காற்று ஆரம்பிச்சிருத்துங்க. ஆடிக்காற்று அம்மையவே நகட்டும் என்று சொல்வார்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இன்றைக்கி திருப்பி தண்ணி விட ஆரம்பித்தாச்சு. ஆமாம், உரங்கள் கொடுத்து கொடுக்க ஆரம்பித்தாச்சு, தண்ணி விட ஆரம்பித்தாச்சு. எங்கள் ஊரில் மழை இல்லை, வெயில் ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்க, என்ன அழகாக கொடை பிடிச்சின்னு நிற்கிற மாதிரி ஒரு அழகு செம்பருத்தியை பாருங்க, பார்த்தீங்களா? அழகாக இருக்காங்களே.